ரெண்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். இந்த அந்த ரெண்டு அதிகாரத்தில் மட்டும் அந்த வசனம், அந்த பர்டிகுலர் வசனம் மட்டும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஏழு எட்டு தடவை வரும். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னு சொல்லி ஒரு தடவைக்கு ஏழு தடவை எட்டு தடவை ஆண்டவர் சொல்கிறார். அப்படின்னா அந்த வசனத்தினுடைய இம்பார்ட்டன்ஸ் யோசித்து பாருங்களேன். பொதுவாக நாம் இந்த வசனத்துக்கு, இந்த பர்டிகுலர் வசனத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம். காரணம் என்னென்னா, அது சாதாரணமாக சொல்கிற ஒரு வார்த்தையாக பார்க்குறோம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னு இருக்கு. ஏதோ ஆண்டவர் சொல்கிறாரு கேட்குறோம் அப்படின்னு இருக்கு. ஆனால் ஏன் பர்டிகுலராக திருப்பி திருப்பி ஒவ்வொரு சர்ச்சுக்கு சொல்லும் பொழுதும் கர்த்தர் அந்த வார்த்தையை சொல்லி தான் முடிப்பார். ஒவ்வொரு வாட்டி முடிக்கும் போதும் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுவதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஒவ்வொரு வாட்டியும் ஏழு சபைக்கு சொல்லும் போதும் அப்படி சொல்லித்தான் ஆண்டவர் முடிக்கிறார். அப்படின்னா அந்த வசனத்துக்குள்ள இருக்கிற இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவம், அந்த பர்டிகுலர் வசனத்தை தான் நான் சொல்கிறேன். இங்கே நீங்கள் எல்லாம் வசனத்தை நன்றாக படிக்கிறவங்க, வசனத்தில் போதிக்கிறவங்க, தேறினவங்க. ஸோ உட்காந்துருக்கும் போது கண்டிப்பாக உங்களை ஒரு சிலருக்கு மைண்ட் இருக்கும், எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலருக்கு இருக்கும், என்ன பெருசாக வசனத்தை பேச போகிறாங்க, நம்ம தான் நம்ம பேசாத வசனமாக பத்து வருஷம் ஊழியம் பண்ணுறோம், இருபது வருஷம் ஊழியம் பண்ணுறோம் இருக்கலாம். பட் உங்களுக்கு தெரியாத ஏதோ ஒரு விஷயத்தை ஆவியானவர் உள்ளே வைத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா பரிசுத்த வேதாகமத்தை முழுவதுமாக கரைச்சி குடிச்சேன்னு சொல்கிறாள் உலகத்தில் ஒருத்தர் கூட கிடையாது. எழுதின பவுல் கூட அப்படி சொல்லலை, அவரே தன்னை தாழ்த்திக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். நாம் இன்னைக்கு வேதத்தை போதிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம், உட்கார்ந்து கேட்பதற்கு தயாராக இல்லை. ஊழியக்காரங்கிட்ட இருக்கிற பெரிய விஷயமே இன்னைக்கு கேட்கிற காதுகள் இல்லை, எல்லாமே சொல் வா பேசுகிற வாய் இருக்கிறது. மணிக்கணக்காக பேசுவோம், ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் உட்காந்து பேசுவோம். நம்ம அதை பற்றி ஜனங்க கேட்க வேண்டும் என்று விரும்புகிறோம், விசுவாசி கேட்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் நாம் அதை உட்கார்ந்து கேட்பதற்கு தயாராக இருக்கிறோமா? இன்னைக்கு நம்ம மனுஷங்க பேசுகிறத கேட்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆவியானவர் பேசுகிறதை கேட்கிறதுக்கு நாம் தயாராக இருக்கிறோமா? நான் ஒரு கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன், உங்களால் பதில் சொல்ல முடியும். எத்தனை பேர் நீங்கள் சொல்ல முடியும்? என் ஊழியத்தில் ஒவ்வொரு வாட்டியும் நான் பிரசங்கம் பண்ணும்பொழுது, சர்ச்சில் நான் எழுந்துச்சு நின்று பிரசங்கம் பண்ணும்போது, ஒவ்வொரு வாரமும், ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரம் இருக்குது, ஒவ்வொரு வாரமும் என் சபையில் ஆவியானவர் தான் பேசியிருக்கிறாரு அப்படின்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஐம்பத்தி ரெண்டு வாரமும் என் சர்ச்சில் ஆவியானவர் தான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர்? ரெண்டு பேர் இருக்காங்க. அங்கே ஒரு நாலு ஆறு பேர் இருக்காங்க. இந்த ஆறு பேரையும் பின்னாடி பார்ப்போம் நம்ம. ஆறு பேரும் கை தூக்கியிருக்காங்க இல்லையா, பின்னாடி பார்ப்போம் நம்ம. நான் கை தூக்காத உங்களை குறித்து சந்தோஷப்படுகிறேன். நிச்சயமாக உங்களை குறித்து என்ன செய்கிறேன்? சந்தோஷப்படுகிறேன். காரணம் உங்களுக்கே தெரிகிறது, நம்முடைய சபையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் யார் பேசவில்லை?
ஆவியானவர் பேசவில்லை அப்படின்னு இருக்குது. இப்போ இவங்க கை தூக்குனவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆவியானவர் தான் பேசியிருக்கிறாரு, நான் மாம்சத்தில் பேசுனதே கிடையாது, நான் பேசும்போது ஆவிக்குள்ளாயிடுவேன், ஸோ என்னுடைய மாம்சம் அங்கே என்ன செய்யலை, வெளிப்படவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதானே அதானே கரெக்ட் தானே அவங்க சொல்கிறது? அதானே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆவியானவர் தான் பேசினார்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே ஆவியானவர் தான் சபைக்கு பேசினாரா? ஆவியானவருடைய வார்த்தை தான் உங்கள் சபைக்கு வந்துச்சா அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒவ்வொரு ஊழியர்களும் நிதானித்து அறிந்து ஆலோசிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று கொரிந்தியர் பதினொன்று முப்பத்தொன்று உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். நீங்கள் ஒவ்வொரு மாதமும் அதை ஒன்றாம் தேதி அந்த வசனத்தை சொல்லுவீங்க. நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். அது விசுவாசிக்கு மட்டுமில்லை, நமக்கு தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா எசேக்கியேல் ஒன்பதாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்றாரு, நியாய தீர்ப்பானது எங்கே புறப்படும் என்றால் மூப்பரிடத்திலிருந்து தான் புறப்படும், பலிபீடத்திலிருந்து தான் புறப்படும் அக்கினி. அப்போ நியாய தீர்ப்பு ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது ஊழியக்காரங்கிட்ட தான், அதுக்கப்புறம் தான் விசுவாசிக்கு. ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட் ஊழியக்காரன் தான் ஆரம்பிக்கும். ஆனால் இன்னைக்கு ஊழியர்களுடைய நிலைமை என்னவென்று சொன்னால், அவர்களை பொறுத்த வரைக்கும் நியாய தீர்ப்பு விசுவாசிக்கு தான், நமக்கு கிடையாது, நம்மளை பொறுத்த வரைக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி.